கொண்டு அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விஷயத்திற்காக நாம் ஏன் இந்த அளவுக்கு நம்ம மெனக்கெட வேண்டும், பாவமான காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து எல்லா சமுதாயமும் இஸ்லாமியர்களில் கூட கணிசமானவர்கள் அந்த புதிய ஆண்டுகளை நோக்கி அதனுடைய வாழ்த்துக்களை நோக்கி செல்லக்கூடிய மக்களும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படியாக உலகத்தினுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த புத்தாண்டுனா என்ன? இறை தூதர்களுடைய வரலாறுகள் நமக்கு நல்லா தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி இறை தூதராக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னதாக ஏராளமான இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறை தூதராக இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தூதராக இருக்கிறாங்க. அதுக்கு இடையில ஏராளமான தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களும் இறை தூதர் தான். அந்த இறை தூதரைத்தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, உலகத்துல இயேசுநாதர் என்று சொல்லி கடவுளாக வணங்குறாங்க. அவங்களுடைய நம்பிக்கைப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய பிறப்பு, அவங்க என்னைக்கு பிறந்தாங்க, அவங்க என்னைக்கு இந்த இறைவனிடத்துல உயர்த்தப்பட்டாங்க அப்படிங்கிற விவரம்லாம் உலகத்துல கிடையாது. குர்ஆன்ல கூட அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். அவர்கள் உயர்த்தப்பட்ட அந்த விஷயத்துல அவர்கள் குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். யூதர்களும் கிறித்துவர்களும் குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போது பிறந்தார்கள், எப்போது அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட்டார்கள் அப்படிங்கிற விவரம் எல்லாம், புள்ளி விவரங்கள் எல்லாம் கிடையாது உலகத்துல. ஆனா இயேசு என்று அவர்கள் அழைத்து கொண்டு, இயேசுன்னு சொன்னா கடவுளுடைய மகன், அவரும் கடவுள் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க என்ன செய்யறாங்க, அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதற்கு ஒரு வரலாற்றை சொல்லி கிறிஸ்து பிறப்புக்கு பின் கிறிஸ்து பிறப்புக்கு முன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஒரு வரலாற்றை உருவாக்குகிறார்கள். அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்து பிறப்புக்கு பின். அப்ப கிறிஸ்து என்று சொன்னால் இயேசுநாதர், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அந்த பேரை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அப்படியான அவங்களுடைய பிறப்பை அவர்களே கணக்கிட்டு, கணக்கு தப்பு, உண்மையிலேயே அந்த கணக்கு வரலாறு சரி கிடையாது, கணக்கிட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் தான் புத்தாண்டுங்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு அது உண்மை என்று வைத்துக் கொண்டால் கூட, ஒரு வாதத்துக்கு ஒரு பேச்சுக்கு கிறித்துவ மக்களினுடைய நம்பிக்கைப்படி இயேசுநாதனுடைய பிறப்பினுடைய ஆண்டு கணக்கின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, புத்தாண்டு அவங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்தை கணக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல உலக அளவுல வாழக்கூடிய இந்து மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது இந்த ஆண்டு கணக்குல? எதுவுமே கிடையாது. அது ஒரு கிறித்துவ மதத்தினுடைய நம்பிக்கையில் வந்ததுதான் இந்த புத்தாண்டு என்பது. இஸ்லாமியர்களுக்கும் அதுல வேலை இல்லை, இந்துக்களுக்கும் வேலை இல்லை. கிறிஸ்துவர்கள் கூட அவர்களுடைய நம்பிக்கையின்படியும் கூட அவங்களுடைய செயல்பாடுகள் ஏற்புடையது கிடையாது. ஒரு புத்தாண்டு என்பது எதை சொல்லுகிறது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, உலகத்துக்கு இதுல என்ன நம்ம சொல்ல வர்றோம், அதை கொண்டாடுறதுக்கு அதுல என்ன விஷயம் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வருஷங்கள் ஏறுச்சுன்னு சொன்னா அவனுடைய வயசு ஏறுதுன்னு தானே அதுக்கு அர்த்தம். அதுல கொண்டாடுறதுக்கு அதுல என்ன செய்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏராளமான அறிவுபூர்வமான பல்வேறு விஷயங்களைத்தான் இஸ்லாம் கேள்வி கேட்கிறது. இது கொண்டாடுறதுக்கே வேலை கிடையாது. இது வந்து அறிவு இல்லாத ஒரு செயலை செய்தால் அதை எப்படி நம்ம பார்ப்போமோ, வேறு வேறு உயிரினங்கள், அறிவு இல்லாத உயிரினங்கள் ஒரு செயலை செய்தால் அதை நம்ம எப்படி பார்ப்போமோ அது மாதிரியான ஒரு செயல்தான் இந்த புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய கொண்டாட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. அதுல ரெண்டு விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். ஒண்ணு என்ன, அதிலே சில நம்பிக்கையை அவர்கள் வைக்கிறார்கள். அந்த நம்பிக்கை என்னங்கிறத நான் சொல்றேன். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருகிறது, ஜனவரி ஒண்ணு வருகிறது, இரவு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னா அதுல ஏற்படக்கூடிய அந்த பாவமான காரியங்கள் சகட்டு மேனிக்கு மனித சமுதாயம் மிருக சமுதாயமாக அன்னைக்கு ஆகக்கூடிய நிலையை நீங்கள் பார்க்கலாம். இரவு பன்னெண்டு மணிக்கு வந்துடுச்சுன்னு சொன்னா உலகம் முழுவதும் அதிகமான இடங்களில் என்ன நடக்கிறது? விபச்சாரங்கள் நடக்கிறது. ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு பைக்கில அல்லது தெருக்கல்ல அல்லது பீச்சுகள்ல தவறான முறைகளிலே ஈடுபடக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மது மற்ற காலங்களை விட அதிகமாக சேல்ஸ் ஆகும். Five star, three star, four star, seven star, இப்படி எத்தனை ஸ்டார்கள் இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டல்கள் எல்லாம் புக் ஆகி இருக்கும். அங்கெல்லாம் என்ன நடக்கும்? அனாச்சாரங்கள் நடக்கும், பிரேயரா நடக்கும். இறைவனை பற்றியா நினைப்பாங்க, இறைவனுடைய பற்றிய நினைவுகள் திக்கிர்களா பண்ணிட்டு இருப்பாங்க உட்கார்ந்துகிட்டு. அவ்வளவு கேடுகட்ட செயல்கள் அன்றைய தினம் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. வெடி வைத்து பல லட்சங்களை கோடிகளை என்ன செய்கிறார்கள்? விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இல்லாம பார்ட்டி, அந்த பார்ட்டி இந்த பார்ட்டின்னு சொல்லி இப்படி ஒரு புத்தாண்டு வந்து விட்டால் பொருளாதாரத்தை இறைச்சி தண்ணி ஆக்குறாங்க, ஏராளமான பாவமான காரியங்களும் செய்யறாங்க. இதுக்கு இடையில புத்தாண்டு வாழ்த்து. அப்ப இப்படியாக என்ன செய்கிறது? புத்தாண்டுங்கிற பேர்ல ஏகப்பட்ட அனாச்சாரங்கள் இன்னைக்கு மனித சமுதாயத்தை ஆட்டுவித்துக் கொண்டு இருக்கிறது. கிறிஸ்துவ சமுதாயம் என்ன பண்றாங்க? அவங்க சர்ச்சைக்கு போயிருவாங்க. சரி, அவங்களுக்காவது ஒரு சின்ன சோர்ஸ் இருக்கிறது. ஏன்னா அவங்க நம்பிக்கை தான் அதுல வருது. இயேசுநாதர் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய பின்னணியை கொண்டு தான் இந்த வருஷங்களை அவங்க மையப்படுத்துறாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஒரு வருட பிறப்பு இருக்கிறது, முஹர்ரம் நம்ம சொல்றோம் ரஜப்னு சொல்லி அந்த மாசங்களை கணக்கிட்டு அது ஒரு வருஷத்தை நம்ம சொல்றோம். தமிழ தமிழில் பேசக்கூடிய நமக்கு கூட தமிழ் வருட பிறப்பு இருக்கிறது. கர்நாடகத்தை பேசக்கூடிய மொழியில உள்ளவங்களுக்கு அதுல வருஷ பிறப்பு இருக்கிறது. இப்படி எல்லா சமுதாயத்திலும் அவங்கவுங்க ஒரு வருஷத்தை கணக்கிட்டு வர்றாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த ஆங்கில வருஷ பிறப்பு, புத்தாண்டு. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, அந்த நேரங்கள்ல கோயிலுக்கு போறாங்க, ஆலயத்துக்கு போறாங்க. இது ஒரு வகை. இவங்க ஒரு பக்கம் போறாங்கன்னா இந்து சமுதாயம் அவங்களும் என்ன செய்யறாங்க, அன்னைக்கு சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். நம்ம சமுதாயத்தில் கூட அறியாத மக்கள், இன்னும் இஸ்லாம் சரியான முறையில ரீச் ஆகல, சென்று அடையல, எதை மார்க்கம் என்று மக்கள் இன்னும் புரியல, அப்படியான சூழலாக இருக்கக்கூடிய நிலையில நம்ம மக்கள்ல கூட என்ன செய்வாங்க, புத்தாண்டு வந்து விட்டது, இன்னும் அவ்வளவுதான், பழசெல்லாம் நம்ம மறந்துட வேண்டியதான், எல்லா எல்லா துன்பங்களும் நம்மளை விட்டு சென்று விட்டது, மகிழ்ச்சி இன்னைக்கு பிறக்கிறது, மகிழ்ச்சியோடு இன்னும் நம்ம வாழ்வோம். இப்போ வாட்ஸ்அப் காலம், எல்லாரும் என்ன செய்ய வேண்டியதான், யாராவது ஒரு புத்தாண்டுக்குரிய வாசகங்களை போடுவார்கள், அதை ஷேர் பண்ண வேண்டியதான். புத்தாண்டு கொண்டாடக்கூடாதுன்னு யாராவது சொன்னான்னா பெரிய பாவம் செஞ்சுட்டான் அவன். அவன் வந்து ஒரு பெரிய மனித குலமே கிடையாது, அவன் வந்து இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய எதிரி அவன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு முகநூல் போராளிகள், வாட்ஸ்அப் போராளிகளுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அறிவுஜீவிலாம் சொல்லுவாங்க, அது அறிவுஜீவிங்கிறது பேரு தான் அறிவுஜீவி. உண்மையிலேயே அறிவு வந்து அங்க ஜீவித்திருக்கிறதா, அவருடைய உள்ளங்களிலே இருக்கிறதாங்கிறது நமக்கு தெரியல. புத்தாண்டுடைய நிலையை நாம் பார்க்கையில் மனிதன் தன்னுடைய அறிவை அடகு வைத்து விட்டான். புத்தாண்டு என்ன செய்தியை சொல்லுகிறது, இஸ்லாத்தினுடைய பார்வையை இருந்து நம்ம பார்க்கிறதா இருந்தா அவ்வளவு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். என்ன செய்தி சொல்லுது? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அர்த்தம் என்ன? ஒரு வருஷம் உங்களை விட்டு கடந்து சென்று விட்டது. ஒரு ஆளுக்கு அறுபது வயசு, அப்ப அறுபத்தொன்னு ஆயிடுச்சு. அறுபது வயசுல இருக்கிற மாதிரி அறுபத்தொன்னுல இருப்பாரா? ஒரு வருஷம் உனக்கு கூடிடுச்சு. கூடுனா என்னதான் வருமானமா கூடியிருக்கு. வருமானம் கூடுனா சந்தோஷப்படலாம், வயசு கூடுனா சந்தோஷமா பட முடியும். என்ன செய்தி அது சொல்லுகிறது? உனக்கு டிக்கெட் எடுக்க ரெடியாரு, மரணம் உன்னை வந்து அடையும், உனக்கு நெருங்கி கொண்டே இருக்கிறது, உன் வாழ்க்கையை தயார்படுத்திக்கோ, உன்னுடைய வணக்க வழிபாடுகளை நீ அதிகப்படுத்திக்கோ, இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் என்பது இருக்கிறது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உறுதியானது வரும் வரை நீங்கள் வஅபுது, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லுகிறான். உறுதியானது வரும் வரைன்னா என்ன?
ஒரு மனுஷனுக்கு உறுதியானது எது வரும்? மரணம் தான். மத்ததெல்லாம் கூட்டி குறைச்சு வருது. ஏழ்மை ஒரு ஆளுக்கு வருது, வரமாட்டேங்குது. நோய் ஒரு ஆளுக்கு வருது, வரமாட்டேங்குது. மாறி மாறி வருது. கொஞ்ச காலம் எதுவுமே மாறி மாறி தான் வரும். மரணம் வரவே வராதுன்னு யாருக்கா சொல்ல முடியுமா? அவருக்கு மரணம் வராதுங்க. இந்த ஆளுக்கு மரணம் வரவே வராது, ரொம்ப அறிவாளி. இவருக்கு மரணம் வரவே வராது, ஏன்? அரசியல்வாதி. இவருக்கு மரணம் வராது, ஏன்? இவர்கிட்ட நிறைய கோடிக்கணக்கான செல்வங்கள் இருக்கிறது. இவருக்கு மரணம் வராது, ஏன்? இவர் டெய்லி எக்ஸசைஸ் எடுப்பாரு. இப்படின்னு யாரையாவது மரணம் வரவே வராது, நெருங்கவே நெருங்காது, அணுகாது அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப திருமறை குர்ஆன் என்ன சொல்கிறது? உறுதியானது வரும் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். அப்ப மரணத்தை நோக்கி உங்களுடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. உங்க பயணத்தினுடைய எல்லை கோடு தான், மைல்கல்லு தான், அதில் சொல்லக்கூடிய அளவீடு என்பதுதான் வருஷங்கிறது. வருஷம் வருஷம் வருதுன்னா என்ன அர்த்தம்? பயணத்தினுடைய எல்லையை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இங்க இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க, சென்னையில இருந்து நம்முடைய பயணம் வந்து மதுரைக்கு செல்லுகிறோம். போகும்போது கிலோமீட்டர்ல போடுவாங்க, மதுரை செல்வதற்கு இன்னும் முன்னூறு கிலோமீட்டர் இருக்கிறது. அப்ப மைல்கல் சொல்லும் உங்களுக்கு. மதுரையினுடைய நெருக்கத்துல வரும்போது சொல்லும் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். அப்படின்னா என்ன அர்த்தம்? மதுரையை ரீச் ஆயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கல்லி வந்து உங்களுக்கு மைல்கல் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். அதே போலதான் வருஷம் பறக்குனா எதை சொல்லுது? அது என்ன செய்தி உலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது? மரணம் உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது. மனித சமுதாயத்துக்கான படிப்பினை இது. இது அவனுக்கு இவனுக்கெல்லாம் கிடையாது. இந்த சமுதாயம் அந்த சமுதாயம், அவங்க இவங்க, படிச்சவங்க, பண்டிதர், அறிவாளி, புத்திசாலி, அவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு காலமும் நம்மை விட்டு கடந்து செல்கையில் மரணத்தினுடைய செய்தியை நமக்கு வந்து எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் வருஷ பிறப்பு நமக்கு சொல்லி தருகிறது. இவங்க நேர் மாற்றமாக இருக்கிறார்கள். மரணத்தை நினைச்சா ஒருத்தன் எப்படி இருக்கணும், அவன் எப்படி வாழணும், அவன் செயல்பாடு எப்படி இருக்கணும், அதுக்கு நேர் மாற்றமா நடக்கிறாங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால சென்னையில த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரான்னு தெரியல, சவேரான்னு ஒரு ஹோட்டல். அவங்களுக்கு ரொம்ப புத்தி வந்து முத்தி போய் புத்தாண்டை வந்து நம்ம ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். டிக்கெட்டு ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, எல்லாம் வருஷம் ஒரு வருஷம் சேர்த்து வைப்பான். நாளைக்கு ஒரே நாள்ல கரைப்பான் பாருங்க அவ்வளவு பேரும். மனசார ஒரு ஏழைக்கு ஒரு நூறு ரூபா கொடுக்க மாட்டான். நாளைக்கு பாருங்க லட்சத்தை வந்து தண்ணியா இறைப்பார்கள். அப்ப அவன் யோசிக்கிறான், சவேரா ஹோட்டல் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அந்த வருஷம் அங்க சரியா தெரியல.
நீச்சல் குளம் இருக்கு பாருங்க, நீச்சல் குளத்துல வந்து மேடை அமைக்கிறார்கள். மேடை அமைக்கணும்னா எதுல அமைக்கணும்? மேடைன்னா நீ மேலாமே. நீச்சல் குளத்துல மேடையை அமைச்சு ஆம்பளையும் பொம்பளையும் ஆட விட்டு நைட்டு அதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறந்தார்கள். இது மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு எத்தனை இறப்பு செய்தி வந்து ரெண்டு தான் வெளியில வரும். அவ்வளவு அனாச்சாரங்கள், மது பழக்கங்கள், விபச்சாரங்கள், மரணங்கள், பொருளாதார இழப்புகள், கேடுகள், அசிங்க கெட்ட செயல்கள். இதுக்கு பேரு இவன் வச்சிருக்க பேர் என்னது? புத்தாண்டு. இது புத்தாண்டா, பழைய ஆண்டா, துவைக்கக்கூடிய ஆண்டா, அதை சரி செய்ய வேண்டிய ஆண்டா? அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்றான்? புத்தாண்டு. மகிழ்ச்சியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோங்கிறான். அப்ப தவறான முறையிலே இன்னைக்கு உலகத்திற்கு சினிமாக்களின் மூலமாக, ஊடகங்களின் மூலமாக, பொதுத்தளங்களின் மூலமாக, உலகத்தின் மூலமாக ஏராளமான தவறான செய்திகளை உலகத்திற்கு என்ன செய்யறாங்க? அந்த புத்தாண்டின் மூலமாக காட்டி கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு நிகழ்ச்சிகள்லாம் சிறப்பு நிகழ்ச்சி போட்டுருவாங்க. ஏன் புத்தாண்டுல வேற நிகழ்ச்சி போட்டா பாவமா போயிரும், நாளைக்கு தானே வம்பா போயிரும், நரகமா போயிரும். அப்ப எல்லா டிவிகளும் இப்ப புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி போடணும். சிறப்பு நிகழ்ச்சியில என்ன போடணும்? மங்கையர்களையும் மங்கையர்களையும் ஆட விடணும், மோசமான காட்சிகளை ஒளிபரப்பணும். புத்தாண்டை அவர் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் எல்லாம் இப்படின்னு ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய படைப்பை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் எப்படி இந்த உலகத்தை படைச்சிருக்கிறான்? திருமறை குர்ஆன் சொல்கிறது, வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் படைத்திருப்பதில் ஆயாத் இருக்கிறது, சான்று இருக்கிறதுங்கிறான். என்ன சான்று இருக்கிறது? பகல் இரவு மாறி மாறி வருகிறது. நீங்க சின்ன வயசுல போய் நீங்க அறிவியல் பாடம் நடத்தினா அவன் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஒரு பூமி உருண்டையை கையில வச்சுக்கிட்டு பூமி தன்னையும் சுற்றி சூரியனையும் சுற்றுகிறது அப்படிம்பாங்க. நாங்கெல்லாம் படிக்கக்கூடிய காலத்துல ஆசிரியர் எங்களுக்கு என்ன செய்வாருன்னா, ஒரு மாணவனை கூப்பிடுவாரு. இது மாதிரி ஒரு டேபிள்ல நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அந்த மாணவனை அப்படி சுத்த சொல்லுவாரு. அவன் அவனும் சுத்தி இந்த டேபிளையும் சுத்தி வரணும். பாத்தீங்களா? இப்ப அவன் சுத்தினாம்ல, அதே மாதிரி பூமி தன்னையும் சுற்றி இந்த டேபிள் தான் என்னது? சூரியன், சூரியனையும் சுற்றி வருகிறது. இதுக்குதான் ஒரு வருஷம் ஆகுது இப்படின்னு உட்கார்ந்து விளக்கம் கொடுப்பாரு. அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. இரவு பகல் மாறி மாறி வருவதிலே சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு சான்றுகள் இருக்கிறது. என்ன சான்று? பகல் இரவு மாறி மாறி வர்றது பூமி சுத்துறதுனால தான். பூமி சுத்தலன்னா என்ன செய்யாது? பகல் இரவு மாறி மாறி வராது. அப்ப இது யாருக்காக இதை அல்லாஹ் செய்திருக்கிறான்? மனுஷனுக்காகத்தான்.
இப்ப பூமி சுத்தலன்னா என்ன ஆகும்? பகல் வராது, இரவு வராது, வருஷம் வராது, மாசம் வராது, எல்லாம் அப்படியே பிரேக் ஆகி நிக்கும். அது கரெக்டா ஒரு வருஷம் சுத்தி வர்றதுனால உங்களுக்கு வருஷ பிறப்பு தெரியுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னா உலகம் படைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது, அதுவே பாதி பேருக்கு தெரியாதுங்க. அது அதை எப்படி புரிஞ்சுக்கிடணும்? குர்ஆன் சொல்லுகிறது பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்துதான் இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து. அப்ப நம்ம இப்ப எல்லாருமே ஒரு ஆண் பெண்ணில இருந்தா வந்தோம். ஆனா எல்லாருமே யாராரோ தெரிஞ்சு வாழ்றோம், யாருக்கு யாருன்னு தெரியல. பல மொழி பல இனமா மாறிட்டோம். அப்ப எத்தனை கோடி ஆண்டு ஆயிருக்குன்னு பாருங்க. ஒரு ஆண் பெண்ணிலிருந்து வந்தவர்கள் பல மொழி இனமாக பிரிஞ்சு டிபேட் ஆகி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வாழ்ந்திருக்கோம்னா அப்ப இந்த உலகத்தினுடைய வயசு எப்படி இருக்குன்னு நீங்க கணக்கு பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்களா, வருஷத்தை சொல்றாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னா அது என்ன வருஷம்? அது ஒரு கணக்கீடு வச்சுக்கிட்டா அவ்வளவுதான். இது ஆங்கில கணக்கீடு, தமிழுக்கு ஒரு கணக்கீடு இருக்கிறது, அரபு தேசத்துல வாழ்ந்தவங்க அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க, அது கூட இஸ்லாமிய கணக்கெல்லாம் கிடையாது, அது கூட அவங்க ஒரு கணக்கு வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அரபு தேசத்தினுடைய அந்த ரஜப மாசமோ முகர மாசமோ அது இஸ்லாமிய அந்த இதை வளமையை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். அது அந்த சமுதாயத்தினுடைய ஒரு வளமை, அவ்வளவுதான். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்திலையும் ஒவ்வொரு காலகட்டங்களையும் அவங்கவுங்க என்ன செய்யறாங்க, ஒன்னொன்னு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதுல உண்மையான செய்தி என்ன? ஒரு வருஷம் என்பது தன்னுடைய பூமியினுடைய சுழற்சி வட்டத்தை அது என்ன செய்கிறது, செய்தியாக உலகத்திற்கு சொல்லுகிறது. உலகத்துக்கு அந்த செய்தி அது சொல்லுதுன்னா அர்த்தம் என்ன? உன் வயசு ஏறிட்டுப்பா, பார்த்து நடந்துக்கோ. நம்மளே சொல்லுவோம், நம்மளையே எதிரிகளை நண்பர்கள்ல ஒரு மாதிரிப்பட்ட நபர்கள்ட்ட பேசும்போது எச்சரிக்கை செய்யும் போது நீ எவ்வளவு காலம் ஆடுற நான் பாக்குறேன், இன்னும் உன் உடம்புல ரத்தம் ஓடுற வரைக்கும் தானே என்ன எதிர்த்து பேசுவ, அடுத்து என்ன செய்யற நான் பாக்குறேன், இப்படி எல்லாம் நம்ம பேசுறோம். மொத்த செய்தி மொத்த உலகத்துக்கும் செய்தி சொல்லுது வருஷ பிறப்பு. ஒழுங்கா நடந்துக்காங்க, உங்களுடைய எச்சரிக்கை காலம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம யோசிக்கணும், வருஷ பிறப்பு வருஷ பிறப்புன்னு சொன்னா அவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரண அனாச்சாரங்கள் கிடையாது. வாழ்த்துக்கள்ங்கிற பேர்ல, மது பழக்கங்கள்ங்கிற பேர்ல, விபச்சாரங்கிற பேர்ல பல்வேறு விதமாக இந்த பாவமான காரியங்களை இந்த புத்தாண்டுகளிலே மனிதர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, இந்த புத்தாண்டை ஏன் தெரியுமா மகிழ்ச்சியா கொண்டாடுறாங்க? அதுக்கு ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. வருஷம் பிறக்குதா இல்லையா, அதனால முத நாள் மகிழ்ச்சியா இருந்தா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். அதான் மெயின் ரீசன். லட்டு கொடுக்கறது அன்னைக்கு போய், அது ஒரு ஒரு அனாச்சார கலாச்சாரம், அது ஒண்ணு. அன்னைக்கு மட்டும் பிரேயருக்கு போறது. இவங்க ஒரு நாள் போய் பிரேயர் பண்ணிட்டாங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவங்க எந்த பாவம் செய்யாத கணக்குக்கு வருவாங்களாம்.
இது வருஷத்துக்கு எப்படி தெரியும்? அந்த நாளுக்கு எப்படி தெரியும்? அந்த நாளுக்கு அறிவா இருக்குது? அந்த நாள் வந்து தீமையையும் நன்மையையும் முடிவு செய்கிறதா? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அவங்களுடைய காலத்துல அவங்களுடைய மகனார் இறக்கக்கூடிய நேரத்துல கிரகணம் ஏற்படுகிறது. இது எல்லாமே வான் சம்பந்தப்பட்ட நிகழ்வு தான். வருஷ பிறப்பா இருந்தாலும் சரி, கிரகணமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வான் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வுகள். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நபிகள் நாயகத்தினுடைய மகனார் இறந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழல் வருது, வானத்துல ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது அல்லாஹ்வின் சான்றுகளில் ஒன்று. யாருடைய இறப்புக்கோ யாருடைய பிறப்புக்கோ அது நிகழவில்லை, இறைவனுடைய சான்றுகளில் ஒன்று என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு ஒரு வருஷம் பிறக்குதுன்னா அந்த வருஷத்துக்கு தெரியுமா நல்லது கெட்டதுன்ட்டு? இன்னைக்கு ஒரு செயல் நல்லது செஞ்சால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நல்லது நடக்குன்னு யார் சொன்னா? இது எவ்வளவு பெரிய ஒரு மூடத்தனமான ஒரு நம்பிக்கை. நீங்க போய் நாளைக்கு யார்ட்டயா கடன் கேளுங்களேன், போய் ஒரு முத நாளே வருஷம் முத நாளே கடனா? நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க பாருங்க, இப்பதான் வருஷம் பிறந்திருக்கு, எவ்வளவு நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கிறோம், இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கேஷ கொடுத்துருங்களேன், சேர்த்து கொடுக்கல. ஏன் இன்னைக்கு சேர்த்து கொடுத்தா எப்பவுமே சேர்த்து கிடைக்குமா? எல்லாம் தாறுமாறா என்ன செய்யறாங்க, தாறுமாறாக ஒரு அறிவை இழந்த ஒரு செயலை நம்ம என்ன பார்க்கிறோம். நன்மை தீமை என்பது இறைவன் புறத்தில் இருந்துதான் வருகிறது. அது யாருடைய பிறப்புக்கோ யாருடைய இறப்புக்கோ கால சுழற்சிக்கோ வருஷத்துக்கோ நாளுக்கோ எதுக்குமே கிடையாது. தொகுப்பு தானே. ஒரு நாளினுடைய தொகுப்பு ஒரு மாசம், மாசத்தினுடைய தொகுப்பு ஒரு வருஷம். நீங்க வருஷம்னு போனீங்கன்னா நாளே நல்ல நாள் தானே. ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் கூட அந்த நாள் மட்டும் என்ன, ஒவ்வொரு நாளையும் தான் கொண்டாடலாம். இஸ்லாமிய பார்வையில நல்ல நாள் கெட்ட நாளே கிடையாதுங்க. விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறான், செஞ்சிட்டான். மது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறான், சாப்பிட்டான். போய் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறான், பேசிட்டான். அவதூறு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறான், சொல்லிட்டான். அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறான், அடிச்சிட்டான். இப்ப அவனுக்கு அது கெட்ட நாள், பாவங்கள் பதிவு செய்யப்படும். இதுதான் உலகத்துல மாறி மாறி தான் வருது. ஒரு நாளை கூட நீங்க நல்லது கெட்டது என்று சொல்ல முடியாத. நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்போது பூனை குறுக்க வந்துச்சுன்னு வைங்க, பூனை குறுக்க வந்துட்டுங்கிறாங்க. அப்ப பூனைக்கு வேற அது வேற, அதுக்கு ஒரு இடம் போக வேண்டாமா? அப்போ இவன் இவன் வருவான் போவான்டா, அப்ப எப்ப தான் அது வெளியில வர்றது? ஒரு தெருவுல ஒரு பத்து பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பூனை குறுக்க போக கூடாதா இன்னைக்கு நாள் கெட்ட நாள்?
விதவை வந்து முன்னால வரக்கூடாது, நாலு கெட்ட நாளு. அப்ப கெட்ட நாள் நல்ல நாள் என்பது இஸ்லாமிய பார்வையில கிடையாது. எவ்வளவு ஒரு அற்புதமான அறிவுபூர்வமான மார்க்கம் பாருங்க. எவ்வளவு ஒரு ஒரு ரசூல்லா வாழ்ந்து வாரிசு, அது என்ன காலம் அது? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையினுடைய காலங்கிறது இன்னைக்கு காலம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மைக்கை பிடித்து விட்டு இன்னைக்கு யூடியூப் காலங்கள்ல எவ்வளவு பேச்சுகளை பேசுகிறார்கள். நாங்க அப்படியாக்கும், நாங்க அறிவாக்கும், எங்களை விட்டா உலகத்துல அறிவுஜீவிகள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவ்வளவு வீடியோக்களை அப்லோட் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன மாதிரி காலம்? அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இறை தூதர் ஒரு மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போது எவ்வளவு அற்புதமாக, அறிவுபூர்வமாக, நல்லது கெட்டது இல்லைங்கிறத எவ்வளவு தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? வியாபாரம் பண்ணும்போது முத போனி முதல் போனி கடன் வைக்காதீங்க, முதல் போனியே சரியில்லை. அப்ப நல்லது கெட்டது என்பது நாட்களில் கிடையாது. இத சரியா மனித குலம் விளங்காததுனால தான் என்ன செய்கிறார்கள், இன்னைக்கு வருஷ பரப்புல அவ்வளவு விதமான தவறான கலாச்சாரங்களை பண்றாங்க. அன்னைக்கு புத்தாடை போடுறாங்க, அன்னைக்கு ஸ்வீட் கொடுக்கறாங்க. சரி, அதெல்லாம் கூட ஏதோ ஒரு வகையில அவனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறானா கூட நம்ம விளங்கிக்கிடலாம். அது இல்லாத ஏராளமான அனாச்சாரங்களை செய்கிறார்கள். இஸ்லாமிய மக்களுக்கு நம்ம எச்சரிக்கை சொல்லுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான். புத்தாண்டு என்பது பிற மத கலாச்சாரம், அது அழிவு, வழிகேடு, அதுல சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லை. மரணத்தை நினைவு கூறுவதுதான் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். புத்தாண்டு வருகிறதா, புதிய ஆண்டு பிறக்கிறதா, ஒரு வருஷம் வருகிறதா, நம்முடைய மரணம் நெருங்கி கொண்டே இருக்கிறது, அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம். திருமறை குர்ஆன் பல இடங்களிலே மரணத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் மரணத்தை வெருண்டு ஓடுகிறீர்கள், அது உங்களை வந்தே தீரும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், மரணம் உங்களுக்கு வருவதற்கு முன்னால் உங்களுக்கு வழங்கியவற்றில் இருந்து நல்வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த பல பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்ல, நம்ம கிட்ட இல்ல. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வர இருக்குது, அதுல எத்தனை காலி ஆக போகுதுன்னு தெரியல. குர்ஆன் நமக்கு எப்படி சொல்கிறது? அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் இருந்து மரணம் வருவதற்குள்ளாக நீங்கள் செலவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுது. மனுஷன் கேட்பானா, மரணம் வரக்கூடிய நேரத்துல கேட்பானா, இறைவா எனக்கு ஒரு அவகாசத்தை கொடு, ஒரு சின்ன வாய்ப்பை கொடு, நான் இப்போது போய் வழங்கிட்டு வர்றேன். குர்ஆன் சொல்லுது பாருங்க, யாருக்கு ஒரு தவணை வந்து விட்டதோ, மரணத்தினுடைய தவணை வந்து விட்டதோ, அந்த தவணை வந்தே அடைந்தே தீரும். அல்லாஹ் அதை என்ன செய்ய மாட்டான், மாத்த மாட்டான். மரணம் ஒரு ஆளுக்கு வந்துடுச்சுன்னா தவணை வந்துட்டுன்னு அர்த்தம். விபத்துல இறந்துட்டாரு, கொரோனால இறந்துட்டாரு, ஒமைக்ரான்ல இறந்துட்டாரு, வயசுல இறந்துட்டாரு, ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு, சின்ன வயசுங்க, சின்ன பிள்ளைதாங்க, இறந்துடுச்சு, தவணை முடிஞ்சிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னால வரைக்கும் ட்ரீட்மெண்ட் அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு, தவணை முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். அப்போ நம்மளுடைய மரணம் என்பது நம்மை நெருங்கி கொண்டே இருக்கிறது என்ற ஒரு செய்தி தான் புத்தாண்டினுடைய ஒரு செய்தியா இருக்கே தவிர, இதை தவிர மனித குலத்துக்கு எந்த ஒரு செய்தியும் இல்லை. இதை உணரக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.